திமுக அமைச்சருக்கு எதிராக வாயே திறக்கக்கூடாது. பாஜகவின் திராவிட ஏஜென்ட் அட்டூழியம். மதுரை பாஜகவில் என்ன நடக்கிறது? தமிழக பாஜக தலைவராக யார் இருந்தாலும் அவர்களுடன் இருந்து முரண்பட்டு இருக்கக்கூடியவர்தான் இந்த தூங்கா நகரம் திராவிட ஏஜென்ட் என்று அழைக்கப்படக்கூடியவர். பொதுவாக ஒரு மாநில தலைவர் மதுரை விமான நிலையம் வருகிறார் என்றால் மதுரையில் இருக்கும் 3 மாவட்டத்தைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் சென்று வரவேற்பார்கள். பாஜக தலைவராக அண்ணாமலை இருந்தபோது ஒவ்வொரு முறையும் அவர் மதுரை விமான நிலையம் வந்தால் மதுரையைச் சேர்ந்த 3 மாவட்ட நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பை விமான நிலையத்தில் அளிப்பார்கள். இதை பொறுத்து கொள்ள முடியாத தூங்கா நகரம் திராவிட ஏஜென்ட் மதுரையில் உள்ள ஒரு மாவட்டத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் மட்டும் போனால் போதும் என்றெல்லாம் தெரிவித்ததாக நம்மிடம் தெரிவித்த பாஜகவினர், ஆனால் அவருடைய பேச்சை யாரும் காதில் வாங்கிக் கொள்வதாக இல்லை என்றனர். இதனைத் தொடர்ந்து புதிதாக பாஜக மாநில தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள நயினார் நாகேந்திரன் பழுத்த அனுபவம் வாய்ந்த ஒரு அரசியல் தலைவர், தமிழக அமைச்சராக பணியாற்றியவர். இப்படி பாஜக தலைவராக முழு தகுதியுடைய நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக பொறுப்பேற்ற அன்றே அவருக்கு எதிராக ஒரு நியூஸ் சேனலில் செய்திகள் வெளியானது. இதன் பின்னணியிலும் இந்த தூங்கா நகரம் திராவிட ஏஜென்ட் உள்ளார் என குமுறுகிறார்கள் பாஜகவினர். இந்த நிலையில் தன்னை மதுரை பாஜகவின் முக்கிய தலைவராக காட்டிக்கொள்ளும் இந்த தூங்கா நகரம் திராவிட ஏஜென்ட் 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு மதுரையில் முக்கிய திமுக அமைச்சருக்கு எதிராக ஏதாவது ஒரு பேட்டி கொடுத்துள்ளாரா என்று தேடி தேடி பார்த்தாலும் ஒன்றுமில்லை. அதே நேரத்தில் திமுக அமைச்சருக்கு எதிராக மதுரையில் இருக்கும் வேறு ஏதாவது பாஜக தலைவர்கள் களம் இறங்கி அரசியல் செய்தால் அவர்களுக்கு எதிராக தன்னுடைய அல்லக்கைகளை வைத்துக் கொண்டு சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பும் வேலையை செய்கிறார் என்கிறார்கள் நம்மிடம் பாஜகவினர். அதாவது மதுரையின் திமுக முகமாக இருக்கும் முக்கிய திமுக அமைச்சர் வரும் 2026 சட்டசபை தேர்தல் தொடர்பாக தேர்தல் மாநாடு ஒன்றை மதுரை மேற்கு தொகுதியில் நடத்துகிறார். இதற்கு போட்டியாக தேசிய சிந்தனை கொண்ட அனைத்து சமுதாய தலைவர்களையும் ஒருங்கிணைத்து திமுகவுக்கு எதிராகவும் தேசிய சிந்தனை கொண்ட பாஜகவுக்கு ஆதரவாகவும் தேசிய சிந்தனையாளர் சந்திப்பு என முக்குலத்தோர் பாதுகாப்பு அமைப்பு ஒரு கூட்டத்தை மதுரை மேற்கு தொகுதியில் ஏற்பாடு செய்தது. இந்த கூட்டத்தில் மதுரையின் பாஜக முகமாக உருவெடுத்துள்ள பாஜகவின் முக்கிய தலைவர் ராஜா ரவி பாலா கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் வெள்ளாளர் சமூக தலைவர், நாடார் சமூக தலைவர், முத்தரையர் சமூக தலைவர், பட்டியல் சமூக தலைவர், சௌராஷ்டிரா சமூக தலைவர், நாயுடு சமூக தலைவர், முக்குலத்தோர் சமூக தலைவர், வன்னியர் சமூக தலைவர், பிராமண சமூக தலைவர் என தேசிய சிந்தனை கொண்ட அனைத்து சமூக தலைவர்களும் கலந்து கொண்டு மதுரையில் திமுகவை வீழ்த்தவும் பாஜகவை வெற்றி பெற செய்யவும் தங்கள் ஆதரவை தெரிவித்தனர். ஆனால் திமுகவை வீழ்த்த மதுரை பாஜகவின் முக்கிய தலைவர் ராஜா ரவிபாலா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட இந்த நிகழ்வு திமுகவுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியதோ தெரியவில்லை. மதுரை பாஜகவின் திராவிட ஏஜென்ட் என்று அழைக்கக்கூடியவருக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், இதுவரை மதுரையில் திமுக முக்கிய அமைச்சரை அவரும் எதிர்த்து அரசியல் செய்யாமல், பாஜகவில் இருக்கும் மற்றவர்களையும் எதிர்த்து அரசியல் செய்ய விடாமல் தன்னுடைய முதலாளிக்கு விசுவாசத்தை காட்டி வந்த அந்த திராவிட ஏஜென்ட் தன்னுடைய அல்லக்கைகளை வைத்து ஃபேக் ஐடி மூலம் மதுரை பாஜக முக்கிய தலைவர் ராஜா ரவிபாலா கலந்து கொண்ட நிகழ்ச்சி சாதி பிளவை ஏற்படுத்துவது போன்று அமைந்துள்ளது என அவதூறு பரப்பும் வேலையை செய்து வருகிறார் இந்த திராவிட ஏஜென்ட் என்கிறார்கள் நம்மிடம் மதுரை பாஜகவினர். மேலும் தேசிய சிந்தனை கொண்ட வலதுசாரி பத்திரிகையாளர் ஒருவர் தன்னுடைய நியூஸ் சேனலில் ராஜா ரவிபாலா கலந்து கொண்ட இந்த தேசிய சிந்தனையாளர் சந்திப்பு நிகழ்ச்சியை செய்தியாக வெளியிட்டு ப்ரமோட் செய்த ஒரு காரணத்திற்காக அந்த வலதுசாரி பத்திரிகையாளர் மீது தன்னுடைய அல்லக்கைகள் மூலம் அவதூறுகளை பரப்பி வருகிறார் இந்த திராவிட ஏஜென்ட். மேலும் இதனால் மதுரையில் உள்ள முக்கிய திமுக அமைச்சரை பாஜகவில் இருப்பவர்கள் யார் எதிர்த்தாலும் அவர்களையும் இதே போன்று அவதூறு பரப்பி டேமேஜ் செய்வேன் என மறைமுகமாக மிரட்டி பார்க்கிறாரா பாஜகவில் இருக்கும் இந்த திராவிட ஏஜென்ட் என கேள்வி எழுப்புகிறார்கள் மதுரை பாஜகவினர். மேலும் தென் மாவட்டத்தில் பிறமொழி பேசக்கூடிய சமூகத்தில் தேனி, விருதுநகர் பகுதியில் நாயுடு சமூகத்தினர் கணிசமாகவும் உள்ளனர். ஆனால் பிறமொழி பேசக்கூடிய மைனாரிட்டி சமூகத்தைச் சேர்ந்த இந்த திராவிட ஏஜென்ட் கணிசமாக இருக்கக்கூடிய நாயுடு சமூகத்தினரை தன் பக்கம் இழுத்து கொண்டு மொத்தத்தில் நாம் எல்லாம் பிற மொழி பேசக்கூடியவர் என பாஜகவில் நாயுடு சமூகத்திற்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரத்தை அவர் தட்டி பறித்து விடுகிறார் என்கிற விமர்சனமும் உண்டு. அதே நேரத்தில் எப்படி பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் மைனாரிட்டியாக இருந்து பிரிட்டிஷார் தமிழ் சமூகத்திற்குள் மோதலை ஏற்படுத்தி ஆட்சி செய்தார்களோ அதே போன்று சோசியல் என்ஜினியரிங் என்கிற பெயரில் அனைத்து சமூகத்திற்கும் நான் தான் ஓனர் என இனிஷியல் போடும் வேலையாக செய்த இந்த திராவிட ஏஜென்ட்டின் செயலால் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தமிழ் சமூகத்தினர் கடும் எதிர்ப்புக்கு உள்ளாகி இருக்கும் இந்த திராவிட ஏஜென்ட் பாஜகவின் வைகோ என்றும் இவரை அப்புறப்படுத்தினால் மட்டுமே தென் மாவட்டத்தில் பாஜக வளர்ச்சியடையும் என்கிறார்கள் பாஜகவை ஆதரிக்கும் தேசிய சிந்தனை கொண்டவர்கள்.
உங்கள் Dinaseval.